நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இது இப்போ இறுதி கட்டத்தை அடைஞ்சு டிக்கெட் டு ஃபினாலேல யார் முதல் ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆக போறாங்கன்றது ரொம்பவே போட்டா போட்டியா போயிட்டு இருக்கு. இந்த ஒன் ஆன் ஒன் காம்படிட்டிவ் ரவுண்ட்ல நம்ம சூப்பர் Singer குழந்தைகள் எல்லாருமே ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டு ஒவ்வொரு ஜானர்லையும் அற்புதமான பாடல்களை எடுத்து சாம சூப்பரா பாடி தெறிக்க விட்டுட்டு வராங்க. அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாகவும் அரசு பள்ளியில படிச்சுட்டு இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் ஒவ்வொரு வாரமும் தன்னுடைய அசாத்தியமான திறமையினால ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கவங்க தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஏழை திறமையான சிறுமியான Nasreen. அவங்க இப்ப சமீபத்தில் நடந்த ஒரு காம்படிட்டிவ் ரவுண்ட்ல அப்படியே சில்க் ஸ்மிதாவோட ஒரு அற்புதமான பாடலை எடுத்து அவங்கள மாதிரியே ஆடி பாடி வேற லெவல்ல தெறிக்க விட்டுருக்காங்க. அதாவது நடிகர் தியாகராஜன் மற்றும் சில்க் ஸ்மிதாவுடைய நீங்கள் கேட்டவை படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில எஸ்பிபி மற்றும் janaki அம்மா அவர்கள் பாடிய அடியே மனம் நில்லுன நிக்காதடின்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை தன்னுடைய மழலை காந்த குரல்னால அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே சாம சூப்பரா பாடி ஆத்திருந்தாங்க. இதை பார்த்தா அங்கிருந்த நடுவர்கள் அதுலயும் குறிப்பா சித்ராமா மற்றும் யுவன் அவர்கள் சொல்லும் போது இந்த பாடல் பாடுறதுக்கு ரொம்பவே கஷ்டமான பாடல், அப்படிப்பட்ட பாடல் எடுத்து நீங்க செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணுவீங்கன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. மேலும் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஏழை திறமையான சிறுமியான Nasreen அவர்கள் சூப்பர் Singerல லாரன்ஸுடைய உதவியை வச்சு ஒரு டெய்லரிங் ஷாப் ஓபன் பண்ணியிருந்தாங்க. அதுல இருந்து ஒரு அற்புதமான துணியை ஸ்டிச் பண்ணி வந்து இதுல இருக்க டிமாவுடைய மகளுக்கு பரிசா அளிச்சிருந்தாங்க. இதை பார்க்கவே ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Junior season ten பொறுத்த வரைக்கும் இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே சூப்பரா பாடி அசத்தி இந்த அளவுக்கு வந்திருக்க நம்ம சூப்பர் Singer நஸ்ரீனை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல சில்க் ஸ்மிதாவுடைய ஒரு அற்புதமான பாடலை எடுத்து அவங்கள மாதிரியே ஆடி பாடி வேற லெவல்ல தெறிக்க விட்டுருக்கதை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singerஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.